Hi friends, welcome to Diya's best. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காரசாரமான செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு தான். நான் இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து 1.5 கிலோ நாட்டுக்கோழிக்கான அளவு. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, தேவைக்கேற்ப மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கல்பாசி ஒரு 2. இதை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது கூடவே வந்து 200 கிராம் வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 பல் பூண்டு போட்டு அதையும் வந்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக பண்ண வேணாம், சும்மா லைட்டாக வந்து கோர்ஸ் பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து 2லேருந்து 3 தக்காளி நம்ம வந்து இதுக்கு வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம பண்ணி தனியாக வச்சுட்டோம்னா நம்ம பண்ண போகிற குழம்பு வந்து செம்ம ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். நான் வந்து தனியாக நாட்டுக்கோழியை வந்து ஒரு 5 to 6 whistle வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நான் ஏன் விசில் வச்சேன் அப்படின்னா, நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம இதில் கடலைப்பருப்பு போட்டுருக்கிறதுனால குழம்பு வந்து டக்குன்னு கெட்டி ஆயிரும். அதனால தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் விசில் வச்சுட்டேன். ஒரு மண் சட்டியில் நல்ல கடலெண்ணெய் விட்டு அது காஞ்ச பின்னாடி 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் விட்டு லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு நம்ம இந்த வெங்காயம் போட்டு கோர்ஸாக பண்ணி வச்சோம்ல அதையும் தக்காளியும் போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு 2 வதக்கு வதங்கின பின்னாடி நம்ம நாட்டுக்கோழியை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2 to 3 minutes விட்டுட்டு அதை லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டு பண்ணி வச்சோம்ல மசாலா, அதை போட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நிறைய தண்ணி பிடிக்கும், ஏன்னா இதில் கடலைப்பருப்பு இருக்கிறனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் மல்லி இலையை தூவி அப்படியே ஹாட்டாக சர்வ் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட சண்டே மெனு. காடை முட்டை, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் வந்து சிக்கன் 65 அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செம்மையாக போச்சு.
ஸோ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.